ஜிஎஸ்டி சட்டத்தின் கீழ் காம்போசிஷன் லெவி ஸ்கீம் என்பது வரி விதிப்பதற்கான எளிமையான முறையாகும். இது சிறு வரி செலுத்துவோருக்காக வடிவமைக்கப்பட்டுள்ளது. அதன் வருடாந்திர மொத்த விற்றுமுதல் ஏஏடிஓ குறிப்பிட்ட எட்டு மாநிலங்களில் ரூபாய் எழுபத்தி ஐந்து லட்சம் கோடி அல்லது மற்ற மாநிலங்களில் ஒன்றரை கோடி. சிறப்பு சேவைகளை வழங்குபவர்களுக்கு சரக்கு மற்றும் வருடாந்திர அக்ரிகேட் டேர்ன் ஓவர் என்பது ஆண்டுக்கு ஐம்பது லட்சம் ரூபாய். கம்போசிஷன் லெவி திட்டம் என்பது சிறிய வரி செலுத்துவோருக்கு எளிதாக்குவது, எளிமையை கொண்டு வருவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் பதிவு செய்யப்பட்ட வரி செலுத்துவோர் தனது வருடாந்திர மொத்த விற்றுமுதலில் ஒரு சிறிய சதவீதத்தை வரியாக காலாண்டு அடிப்படையில் செலுத்த வேண்டும். அத்தகைய வரி செலுத்துவோர் விரிவான பதிவுகளை பராமரிக்க வேண்டியதில்லை மற்றும் ஃபார்ம் ஜிஎஸ்டி ஆர் ஜீரோ ஃபோரில் எளிய வருடாந்திர வருமானத்தை தாக்கல் செய்ய வேண்டும். காம்போசிட் லெவி திட்டத்தின் கீழ் பதிவு செய்வதற்கான உங்கள் தகுதியை தீர்மானிக்க முதலில் உங்கள் வருடாந்திர மொத்த வருவாயை கணக்கிட வேண்டும். வருவாயை கணக்கிட ஒரே பேனுடன் அனைத்து வணிகங்களின் டேர்ன் ஓவர் சேர்க்கப்பட வேண்டும். இது காம்போசிஷன் ஸ்கீமின் நோக்கத்திற்கானது. இது பின்வரும் வகைகளின் கீழ் அனைத்து அவுட்வேர்டு சப்ளைகளின் மதிப்பின் கூட்டுத்தொகையாகும். வரி விதிக்கக்கூடிய பொருட்கள், விலக்கு அளிக்கப்பட்ட பொருட்கள். ஆனால் தலைகீழ் கட்டண அடிப்படையில் ஒரு நபர் செலுத்த வேண்டிய இன்வெர்ட் சப்ளைகளின் மதிப்பை விலக்குகிறது மற்றும் ஜிஎஸ்டி சட்டத்தின் கீழ் செலுத்தப்படும் செஸ் வரிகள் உட்பட டெபாசிட்டுகள், கடன்கள் அல்லது அட்வான்ஸ்கள் மூலம் வழங்கப்படும் சேவைகளின் விலக்கு அளிப்பின் மதிப்பு என்பது வட்டி அல்லது தள்ளுபடி மூலம் பரிசீலிக்கப்படும். இந்த திட்டத்தை தேர்வு செய்ய ஜிஎஸ்டி சட்டத்தின் கீழ் பதிவு செய்வது கட்டாயமாகும். புதிதாக ஜிஎஸ்டி பதிவு செய்யும் விண்ணப்பதாரர் தேவையான தகவல்களை வழங்குவதன் மூலம் இந்த திட்டத்தின் ஜிஎஸ்டி ஆர்இஜி ஜீரோ ஒன் படிவத்தின் பகுதி பியை தேர்ந்தெடுக்கலாம். காம்போசிஷன் லெவியை தேர்வு செய்ய விரும்பும் எந்த ஒரு பதிவு செய்யப்பட்ட நபரும் G S T C M P zero two தாக்கல் செய்ய வேண்டும். ஜிஎஸ்டி போர்ட்டலில் உள் நுழைவதன் மூலம் ஆன்லைனில் இதை செய்யலாம். இதற்கான அறிவிப்பை நிதியாண்டு தொடங்கும் முன் செய்ய வேண்டும். இந்த திட்டத்திற்காக ஒருமுறை தாக்கல் செய்யப்படும் இந்த தகவல் வரி செலுத்துவோர் ஜிஎஸ்டியின் கீழ் காம்போசிஷன் ஸ்கீமில் தகுதியுடையவராக இருக்கும் வரை செல்லுபடியாகும்.
ஒரு காம்போசிஷன் வரி செலுத்துவோர் விநியோகங்களின் மொத்த மதிப்பின் மீது சிறப்பு விகிதத்தில் வரி செலுத்த வேண்டும். ஒரு தகுதியான உற்பத்தியாளருக்கு வருடாந்திர மொத்த விற்றுமுதல் ஒன்று சதவிகிதம், அதாவது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து சதவீதம் சிஜிஎஸ்டி மற்றும் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து சதவீதம் எஸ்ஜிஎஸ்டி அல்லது யூடிஜிஎஸ்டி விகிதத்தில் வரி செலுத்த வேண்டும். அட்டவணை இரண்டின் பாரா ஆறின் உட்பிரிவு பியில் குறிப்பிடப்பட்டுள்ள பொருட்களை தயாரிப்பதில் ஈடுபட்டுள்ள தகுதியுள்ள நபருக்கு சிஜிஎஸ்டி சட்டம் உணவக சேவை வழங்குநரைப் போலவே வருடாந்திர மொத்த விற்றுமுதலின் ஐந்து சதவீதம், அதாவது இரண்டு புள்ளி ஐந்து சதவீதம் சிஜிஎஸ்டி மற்றும் இரண்டு புள்ளி ஐந்து சதவீதம் எஸ்ஜிஎஸ்டி அல்லது யூடிஜிஎஸ்டி வரி செலுத்த வேண்டும். ஒரு தகுதியான சப்ளையர்களுக்கு, அதாவது வர்த்தகர்கள், வருடாந்திர வரி ஒரு சதவீதம், அதாவது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து சதவீதம் சிஜிஎஸ்டி மற்றும் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து சதவீதம் எஸ்ஜிஎஸ்டி அல்லது யூடிஜிஎஸ்டி மொத்த விற்றுமுதல் செலுத்த வேண்டும். இந்த திட்டம் தகுதியான சேவை வழங்குநருக்கும் கிடைக்கிறது. அங்கு வருடாந்திர மொத்த விற்றுமுதலில் ஆறு சதவீதம், அதாவது மூன்று சதவீதம் சிஜிஎஸ்டி மற்றும் மூன்று சதவீதம் எஸ்ஜிஎஸ்டி அல்லது யூடிஜிஎஸ்டி வரி செலுத்த வேண்டும். காம்போசிஷன் ஸ்கீமின் கீழ் டாக்ஸ் லயபிலிட்டி தொடர்புடைய காலாண்டை தொடர்ந்து வரும் மாதம் பதினெட்டாம் தேதிக்குள் சலான் சிஎம்பி ஜீரோ எயிட்டின் படி காலாண்டு அடிப்படையில் செலுத்த வேண்டும். காம்போசிஷன் ஸ்கீமை தேர்ந்தெடுக்கும் நபர் கடைபிடிக்க வேண்டிய சில நிபந்தனைகள் உள்ளன. இந்த திட்டத்தை தேர்ந்தெடுக்கும் வரிக்கு உட்பட்ட நபர் அவர் தகுதியற்றவராக இருப்பதால் சப்ளை பில் வழங்க வேண்டும். ஜிஎஸ்டியின் கீழ் வரி விதிக்கக்கூடிய இன்வாய்ஸை வெளியிட வேண்டும். அவரால் வழங்கப்பட்ட ஒவ்வொரு சப்ளை பில்லின் மேலேயும் காம்போசிஷன் டாக்ஸபிள் நபர் சப்ளைக்கான கூட்டு வரிக்கு தகுதியில்லை என குறிப்பிட வேண்டும். அத்தகைய வரிக்கு உட்பட்ட வாங்குதலில் கிளைம் இன்புட் டாக்ஸ் கிரெடிட்டை பெற தகுதியற்றவர். அவர் ஒவ்வொரு அறிவிப்பு பலகையிலும் காம்போசிஷன் டாக்ஸபிள் நபர் என்ற வார்த்தைகளை குறிப்பிட வேண்டும். அவரது ஒவ்வொரு வணிக இடத்திலும் முக்கிய இடத்தில் சைன்போர்டு காட்டப்பட வேண்டும். காம்போசிஷன் வரி செலுத்துவோர் சில கட்டுப்பாடுகளை கடைபிடிக்க வேண்டும். மாநிலங்களுக்கு இடையேயான பொருட்கள் அல்லது சேவைகளை அவரால் செய்ய முடியாது. அவர் சாதாரண வரி விதிக்கக்கூடிய நபராகவோ அல்லது குடியுரிமை பெறாத வரி விதிக்கக்கூடிய நபராகவோ இருக்க முடியாது. அக்டோபர் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் சிஜிஎஸ்டி சட்டம் இரண்டாயிரத்தி பதினேழின் பிரிவு பத்து திருத்தப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இப்போது இ காமர்ஸ் ஆபரேட்டர்கள் மூலம் பொருட்களை வழங்கும் வணிகங்களும் மற்ற நிபந்தனைகளை பூர்த்தி செய்யப்பட்டிருந்தால் காம்போசிஷன் ஸ்கீமை தேர்வு செய்யலாம்.
குறிப்பிட்ட தகுதி வரம்பை மீறும் நபரின் மொத்த விற்றுமுதல் அல்லது அவர் இந்த திட்டத்தை தவறாக தேர்வு செய்தால் வரம்பு மீறப்பட்டுள்ள நாளில் இருந்து ஏழு நாட்களுக்குள் திட்டத்திலிருந்து திரும்பப் பெறுவதற்கான அறிவிப்பை G S T C M P zero four தாக்கல் செய்வதன் மூலம் காம்போசிஷன் வரி திட்டத்திலிருந்து விலகலாம். திட்டத்திலிருந்து விலகிய பிறகு ஒரு சாதாரண வரி செலுத்துபவரைப் போல அவர் வரி செலுத்த வேண்டும். ஒவ்வொரு வரிக்கு உட்பட்ட சப்ளைக்கும் டாக்ஸ் இன்வாய்ஸ் வழங்க வேண்டும். அதன் பிறகு இன்புட் டாக்ஸ் கிரெடிட் பெற தகுதியுடையவராவார்.